இலங்கையில் தோலை வெண்மையாக்க பயன்படுத்தப்படும் பல்வேறு வகையான கிரீம்களினால் பெரும் ஆபத்தான சூழ்நிலை தோன்றி வருவதாக இலங்கையின் சுகாதாரத்துறை எச்சரித்துள்ளது. இதன் காரணமாக சிறுநீரக நோயால் பாதிக்கப்பட்டவர்களின் எண்ணிக்கை நாளுக்கு நாள் அதிகரித்துள்ளதாக மேற்படி சுகாதாரத்துறை எச்சரித்துள்ளது. கொழும்பு தேசிய வைத்தியசாலையின் தோல் சிகிச்சை நிபுணர் வைத்தியர் indra kahawella இதனை தெரிவித்துள்ளார். சுகாதார மேம்பாட்டு பணியகத்தில் இன்றைய தினம் நடைபெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பில் கலந்து கொண்டு அவர் இதனை தெரிவித்துள்ளார். இது தொடர்பில் மேலும் அவர் தெரிவிக்கையில், சருமத்தை வெண்மையாக்க பயன்படுத்தப்படும் கிரீம்களினால் புற்றுநோயால் பாதிக்கப்படுவோரின் எண்ணிக்கையினை விட சிறுநீரக நோயினால் பாதிக்கப்பட்டவர்களின் எண்ணிக்கை அதிகரித்துள்ளதாக கூறியுள்ளார். ஒரு நாளின் இருபத்தி நான்கு மணித்தியாலத்தில் தாம் கிட்டத்தட்ட அறுபது நோயாளிகளை இவ்வாறு பரிசோதித்ததாகவும் அதில் பத்து வீதமானவர்கள் தோலை வெண்மையாக்கும் கிரீம்களினால் ஏற்பட்ட பல பக்க விளைவுகளுடன் வந்ததாகவும் கூறியுள்ளார். அவர்களில் பலருக்கு உள்ளங்கையும் உள்ளங்கால்களும் கருப்பு நிறமாக மாறி காணப்பட்டதாகவும் கூறுகின்றார். நகங்கள் பழுப்பு நிறமாகவோ அல்லது ஆரஞ்சு நிறமாகவோ மாறியுள்ளன. இவை அனைத்திற்கும் பொதுவான காரணி வெள்ளையாக்கும் கிரீம்கள் தான் என்று கூறினார். இந்த கிரீம்களினால் மிக குறைவான காலத்திலேயே குறுகிய கால பக்க விளைவுகள் அதிகரித்து வருவதாக அவர் சுட்டிக்காட்டினார். அது மட்டுமன்றி இந்த கிரீம்கள் புற்றுநோயை ஏற்படுத்த வல்லன. ஆனால் புற்றுநோய்க்கு முன்னர் சிறுநீரகங்கள் மோசமடைந்து சிலர் உயிரிழக்கும் சோகமும் ஏற்படுகின்றன என்றும் அவர் கூறியுள்ளார். இதேவேளை இலங்கையில் கருப்பாக இருக்கின்ற சில பெண்கள் கடைகளில் காணப்படும் பல்வேறுபட்ட வெண்மையாக்கும் கிரீம்களை பாவித்து குறுகிய காலத்திலேயே வெள்ளையாக மாறிய போதும் அவர்களின் முகங்களில் கருப்பு புள்ளிகள் தோன்றுவதாகவும் கூறப்படுகின்றது. இதுபோன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள meera Tamil சேனலை சப்ஸ்கிரைப் செய்து இணைந்திருங்கள்.